ராகுல் காந்தியை சந்தித்தார் vijayatharani. காங்கிரஸ் கட்சியில் இணைய முடிவு, ஏமாற்றிய பாஜக, அதிர்ச்சியில் modi. ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியில் எம்எல்ஏவாக இருந்து கொண்டு பாஜகவில் இணைந்தவர்தான் vijayatharani. தற்போது மீண்டும் இவர் காங்கிரஸ் கட்சியில் இணைந்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அதாவது தமிழ்நாடு காங்கிரஸில் மிக பிரபலமாக இருந்த vijayatharani கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு பாஜகவில் இணைந்தார். அந்த வகையில் அமித்ஷாவையே சந்தித்து பேசும் அளவுக்கு செல்வாக்கு இருந்தும் பல ஆண்டுகளாக ஒதுக்கப்பட்டது போல இருந்தார். குறிப்பாக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த vijayatharani தொடர்ந்து மூன்று முறை கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள விளவங்கோடு சட்டசபை தொகுதி எம்எல்ஏவாக இருந்தார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் திடீரென அவர் பாஜகவில் இணைந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் தொடர்ந்து மூன்று முறை எம்எல்ஏவாக இருந்த அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற்ற போது தனக்கு சட்டமன்ற காங்கிரஸ் குழு தலைவர் பதவி கிடைக்கும் என எதிர்பார்த்தார். ஆனால் செல்வ பெருந்தகை அந்த இடத்தை பிடித்து கொண்டார். அதனைத் தொடர்ந்துதான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவியையும் அவர் குறிவைத்து காய்களை நகர்த்தி வந்தார். சட்டமன்ற காங்கிரஸ் குழு தலைவர் பதவி செல்வ பெருந்தகைக்கு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்துதான் கே எஸ் அழகிரி வசம் இருந்த காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவியும் செல்வ பெருந்தகைக்கு ஒதுக்கப்பட்டது. இதனால் தமிழக சட்டமன்ற குழு தலைவர் பதவி ராஜேஷ்குமாருக்கு வழங்கப்பட்டது. அது மட்டுமில்லாமல் நாடாளுமன்ற தேர்தலில் கன்னியாகுமரி தொகுதியில்தான் போட்டியிட வேண்டும் என எதிர்பார்த்தார் vijayatharani. ஆனால் காங்கிரஸ் தலைமை அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. இதனால் காங்கிரஸ் கட்சி மீது கடுமையான கோபத்தில் இருந்த vijayatharani குறித்து அறிந்து கொண்டனர் பாஜக தலைவர்கள். இதனையடுத்துதான் அவரிடம் பலமுறை பேச்சுவார்த்தை நடத்தி கட்சியில் இணைய வைத்தனர். இதற்காக பல நாட்கள் டெல்லியில் முகாமிட்டிருந்த vijayatharani ஒரு வழியாக பாஜகவிலும் இணைந்தார். கன்னியாகுமரி தொகுதியில் தனக்கு போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும் என எதிர்பார்த்த நிலையில் கன்னியாகுமரி தொகுதியில் தொடர்ந்து போட்டியிட்டு வரும் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு அந்த சீட்டு வழங்கப்பட்டது. மேலும் கட்சியின் சீனியரான பொன் ராதாகிருஷ்ணனுக்கு கன்னியாகுமரியில் தனி செல்வாக்கு இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாலு மக்களவைத் தேர்தலில் தமிழகம் முழுவதும் அதிமுக பெரு வெற்றி பெற்ற நிலையில் கன்னியாகுமரியில் வெற்றி பெற்றதற்கு காரணம் பொன் ராதாகிருஷ்ணன் என்ற தனிப்பட்ட நபரின் இமேஜ் தான் என தேசிய தலைமை நம்பியதால் அவருக்கு அமைச்சர் பதவியும் வழங்கப்பட்டது. இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலிலும் பொன் ராதாகிருஷ்ணன் மீண்டும் போட்டியிட்டார். நாடாளுமன்ற எம்பி சீட் கிடைக்கும் என காத்திருந்த விஜயதாரணிக்கு அதிர்ச்சியே கிடைத்தது. மேலும் அதனைத் தொடர்ந்து விளவங்கோடு சட்டசபை தேர்தலும் நடைபெற இருப்பதால் எம்எல்ஏ சீட் விஜயதாரணிக்கு வழங்கப்படலாம் என கூறப்பட்டது. ஆனாலும் அதிலும் அவருக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. மூன்று முறை எம்எல்ஏவாக இருந்து இரண்டு வருட கால பதவியை விட்டுவிட்டு பாஜகவில் சேர்ந்தும் தனக்கு முக்கியத்துவம் வழங்கப்படவில்லை என்பதால் மிகுந்த அதிருப்தியில் இருந்தார் vijayatharani. அது மட்டுமில்லாமல் பாஜகவில் இருந்தும் இவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் சமீபத்தில் இணைந்த பிரபலங்களுக்கு பாஜகவில் பதவிகள் வழங்கியதால் அதிருப்தி அடைந்த vijayatharani இந்த பாஜகவும் வேண்டாம், இந்த modi யும் வேண்டாம் என்று முடிவெடுத்து விரைவில் ராகுல் காந்தி அவர்களை நேரில் சந்தித்து vijayatharani காங்கிரஸ் கட்சியில் இணைய உள்ளதாகவும் இதற்காக அவருக்கு மிக உயர்ந்த பதவி ராகுல் காந்தி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் பாஜக கட்சியிலிருந்து விலகி தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை அமித்ஷா அவர்களை நேரில் சந்தித்து கொடுக்க உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.